விவரங்களை நமது செய்தியாளர் பாலச்சந்திரனிடம் கேட்கலாம். பாலச்சந்திரன், வணக்கம். விலங்குகளின் தாகம் தீர்க்க தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதை பற்றின முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். வேதாரண்யம் தாலுகா கோடியக்கரை வனப்பகுதியில் கோடை மழையால் தண்ணீர் தட்டுப்பாடு நீங்கி பசுமை மாறாக காட்சியளிக்கிறது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா கோடியக்கரையில் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ளது. இந்த சரணாலயத்தில் வெளிமான், புள்ளிமான், முயல், நரி, குதிரை, குரங்கு உள்ளிட்ட வனவிலங்குகள் உள்ளன. கோடியக்கரை வனப்பகுதியில் கடந்த இரண்டு மாத காலமாக கோடை வெயிலின் தாக்கத்தால் புற்கள் கருகியும் தண்ணீரின்றியும் வனவிலங்குகள் சிரமப்பட்டு வந்தன. வனவிலங்குகளுக்கு டிராக்டர் டேங்கர் மூலம் அங்குள்ள தொட்டிகளிலே தண்ணீர் நிரப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த பதினைந்து தினங்களாக கோடை மழை பெய்ததால் வனப்பகுதியில் தற்போது புற்கள் நன்றாக வளர்ந்து பச்சை பசேல் என்று காட்சியளி காட்சியளிக்கிறது. இத்துடன் வனவிலங்குகளுக்கு வனப்பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட குளங்குட்டைகளில் தண்ணீர் தேங்கி காணப்படுவதால் வனவிலங்குகள் தேவையான குடிநீர் தட்டுப்பாடு நீங்கி உள்ளது. இதனால் வனவிலங்குகள் வனப்பகுதிகளில் சுதந்திரமாக சுற்றி திரிந்து துள்ளி குதித்து வருகின்றன. இங்குள்ள புள்ளிமான் மற்றும் வெளிமான்கள் சுதந்திரமாக சுற்றி திரிந்து துள்ளி குதிப்பது சுற்றுலா பயணிகளை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதனால் இந்த வனவிலங்கு சரணாலயத்திற்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து ரசித்து செல்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பாலச்சந்திரன்.